மற்றவர்களுக்காகவே அனைத்தையும் தியாகம் செய்ய துடித்துக் கொண்டிருக்கும் மீனராசி நேயர்களே, எப்ப பார்த்தாலும் என்னுடைய எல்லா எனர்ஜியும் அடுத்தவங்களுக்கு மட்டுமே வேஸ்ட் பண்றதுல அப்படி ஒரு அதீத சந்தோஷமா இருக்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னு பார்த்தா வேற யாரும் இல்லை, நம்பாள் தான். ஏண்டா உனக்கு ஏதாவது யூஸ் ஆச்சா? நான் சொல்லி என் ஃப்ரெண்டு நல்லா ஆயிட்டா, நீ நான் சொன்னேன் என் ஃப்ரெண்டு நல்லா ஆயிட்டா தான் நான் சொன்னேன்ல, என்னால தானே அவன் நல்லானா, அது போதாதா அப்படின்ற மாதிரி அடுத்தவர்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த 12 ராசியில ஒரே ஒரு ராசி என்னன்னு சொன்னா அது மீன ராசி தான். நீங்க உண்மையை ஒத்துட்டாலும் ஒத்துக்காட்டாலும் அதுதான் உண்மை. எப்பயுமே வந்து அடுத்தவங்க நலனில் அக்கறையை பார்த்து அடுத்தவங்களை பத்தியே யோசிச்சு அடுத்தவங்க கிட்ட தன்னோட பெருமையெல்லாம் பேசி அதன் மூலமா அவங்க வெரி குட் சொல்ல மாட்டாங்களான்னு சின்ன குழந்தைங்க மாதிரி ஏங்கக்கூடிய, அதனாலேயே சில வம்பு வழக்குல சந்திக்கக்கூடிய எப்படிப்பட்ட கேரக்டரா இருப்பாங்கன்னு அவங்கள பத்தி புரிஞ்சுக்காம உங்களுடைய எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம அவங்ககிட்ட ஒப்பிச்சுக்கிட்டு அப்புறம் மதிக்கல மரியாதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு மூஞ்சி தூக்கிட்டு போகக்கூடிய, என்கிட்ட இருக்கிறத காட்டி இந்த சின்ன பிள்ளைங்களா இருக்கு தெரியுமா, பத்தியா என்கிட்ட இந்த ஆட்டோ பொம்மை இருக்கு, பத்தியா என்கிட்ட இந்த லாரி பொம்மை இருக்குன்னுலாம் காட்டும். நம்மளும் வெரி குட் வெரி குட்னு சொல்லுவோம். கீ கொடுத்து ஆடை வச்சு காட்டும் நம்மளை பார்த்து. அந்த மாதிரி மீனராசிக்காரங்க எப்பயுமே வந்து எப்படின்னா தங்கிட்ட இருக்கிறதெல்லாம் காட்டணும் அப்படின்றது, அதை பார்த்து மற்றவங்களா வெரி குட் அப்படின்னு சொல்லணுன்றதுக்கு ரொம்ப வளாதிக பிரியப்படுவாங்க. அது நல்லதா கெட்டதான்னா அது உங்க போக்கிலே விட்டுறேன், அது நல்லதா கெட்டதா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் அடுத்தவர்களுக்கு தீங்கே இழைக்கக்கூடாத, இழைக்க நினைக்காத ஒரு ராசி உண்டு அப்படின்னா அது கண்டிப்பா மீனராசி தான். அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2025வது வருஷம் நிகழவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரியான நன்மைகள்லாம் கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆல்ரெடி வந்து ஜென்ம சனிக்குள்ள நம்ம என்ட்ரி ஆகிறோம். ஆனாலும் இந்த ஒரு பெரிய பிரச்சனை தெரியுமா, சனி ஸ்தான பலத்தை இழந்திருக்கிறார். வந்திருக்கிறது யார் வீடு? நம்ம வீடுல. சும்மாவே அடுத்தவனுக்கு அட்வைஸ் பண்ணி இந்த சொன்ன கோவப்படக்கூடாது, ஏதாவது உங்களுக்கு புரியறதுக்காண்டி சொல்றேன். இந்த நந்தா படம் பார்த்தீங்கன்னா கூட்டு போவார்ல, டேய் நீ ஜீன்ஸ் போட்ட சகுனிடா அப்படி பண்ணலாம், அந்த மாதிரி அடுத்தவங்க ஒரு தாட் ப்ராசஸ்ல வந்திருப்பாங்க. ஒரு 10 நிமிஷம் மீனராசிக்காரன்ட்ட பேசிட்டா போதும், அப்படியே மாத்தி விட்டுருவாங்க அந்த தாட்டையே. ஆமா இல்ல கரெக்ட் தான், நான் கோவிலுக்கு போகணும் தான், கடவுள் தான், ஒண்ணுமே இல்லதான், எல்லாமே பிரபஞ்சம் தான் கொடுக்குதுதான், உண்மைதான், எல்லாம் மேல இருக்கவன் பார்த்துப்பான், மேல இருக்கவன் பார்த்துருவான்னு சொல்லிட்டு அவன் பண்ற முயற்சியும் அப்படி அபேஸ் பண்ணிட்டு எனக்கு ஒரு ஆள் சேர்ந்துருச்சுன்னு சொல்லிட்டு கூட்டு போகக்கூடிய ஆட்கள்லாம் யாருன்னா மீனராசிக்காரங்க தான். எதுக்கு இந்த தடவை இவ்வளவு சொல்றேன் அப்படின்னா சூச்சகமா புரிஞ்சுக்கோங்க. மற்றவர்களால் இந்த தடவை உங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்கு வரக்கூடிய நேரமா இருக்கு, கவனமாக இருங்கள். யார்கிட்டையும் போயிட்டு நீங்க நல்லவன் ப்ரூவ் பண்ண அவசியமே இல்லைங்க. நீங்க நல்லவன் எனக்கு தெரியும், என்ன மாரி இந்த கடவுளுக்கு தெரியும், வேற யாருக்கு தெரியணும் சொல்லுங்க. இந்த அற்ப மாநிலங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு உங்களுடைய மகத்துவம் குறையணுமா என்ன? வேண்டாம்ல. ஸோ அதனால மீனராசிக்காரங்கள் ரொம்ப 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 பேச்சில் கவனம் தேவை. லக்னத்துல சனி வந்து உட்கார்றாரு. ஏற்கனவே நம்ம கொஞ்சம் மந்தமா தான் இருக்க போறோம். நம்ம என்ன பேசினாலும் அங்க ஏதோ ஒரு பஞ்சாயத்தாகத்தான் போகுது. பத்தாவது கேது வேற உட்காந்துருக்காரு. மார்ச் மாசம் தாண்டி ஏப்ரல் மே வரைக்கும் கேது உட்காந்துருப்பாரு 7ஆம் வீட்டுல. வீட்டுல வீட்டுக்காரமாவே மதிக்க மாட்டேங்குது, மத்தவங்க மதிச்சு நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை நிகழவிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுடைய 4ஆம் இடத்தில் ராசிநாதன் அமர்ந்து 8ஐயும் 12ஐயும் இயக்க போறாரு. கரெக்டு தானே? நாளையும் இயக்க போறாரு. அந்த வகையில பார்த்தோமே ஆனால் கொஞ்சம் இடமாற்றம் இருக்கோ. நிறைய மீனராசிக்காரங்க வீடு மாற போறீங்க, இடம் மாற போறீங்க. அம்மாவோட ஹெல்த்ல கண்டிப்பாக ஒரு கண் வச்சுக்க வேண்டிய ராசியாக மீனராசிக்காரங்க இருக்கீங்க. தேவையில்லாம இது வரைக்கும் தலைக்கு மேல ராகு வந்து உட்காந்து கண்ணை மூடி விழிச்சா நான் குரோபதியாவே எங்க அமிதாப் பச்சன் ஏத்தாப்ல அப்படின்ற மாதிரி விழிச்ச மீனராசி நேர்களே, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது மூலமா ஒரு அவஸ்தையை போன தடவை கண்டிப்பா ஒரு 90 விழுக்காடு மீனராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. விரயம் வந்திருக்கும். யாரோ அம்பானியாமே அவர்லாம் கால் பண்ணாரு, என்ன மதிச்சு அவர் கால் பண்ணிட்டாரு, நான் காசு போடாம எப்படின்ற மாதிரி நிறைய அந்த ஸ்கேம்ல மாட்டின நாட்கள்ல மீனராசிக்காரங்க இருக்கீங்க. இந்த மாதிரி தன்மையுடைய மீனராசிக்காரங்க இந்த தடவையும் என்ன பண்ணுவார், ராகு சும்மா விட்டுருவாரு, நீ தான் ரொம்ப நல்லவனாச்சே, நீ ஒரு தடவை சொன்னாலே நம்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 12ஆம் இடத்துக்கு இறங்கி உங்களுடைய விரயத்தில் ராகு உட்கார்ந்திருக்கிறார். அதுல கவனமா இருக்கணும். நான் திரும்பவும் சொல்றேன், மீனராசிக்காரவங்க நல்லவங்க, நீங்க சூப்பர், உங்களை மாதிரி உண்டான்னு சொல்றதுக்கான தகுதி எனக்கு இல்லைங்க. ஏன்னா நீங்க எப்பயுமே மற்றவர்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய ஒரு புண்ணிய ஆத்மாக்கள். உங்களுக்கான தகுதி அவன் தான் கொடுக்கணும். ஆனா எதுல கவனமாறுன்னு சொல்றதுதான் ஒரு சகோதரியா நான் சொல்ல வேண்டிய விஷயம் இல்லையா? அதனால இந்த தடவை பண விஷயத்தில் கவனமாக இருங்கள். யாரு எப்படின்ற அவங்களுடைய முகத்திரை தெரிய போது பேச்சை விரயம் பண்ணாதீங்க. இது வரைக்கும் நிறைய விரயம் ஆயிடுச்சு. பேச்சு விரயம் ஆயிடுச்சு, சக்தி விரயம் ஆயிடுச்சு, பண விரயம் ஆயிடுச்சு, எனர்ஜி விரயம் ஆயிடுச்சு, நம்பிக்கை விரயம் ஆயிடுச்சு, நிறைய துரோகங்களை பார்த்தாச்சு. இனிமேவாவது கொஞ்சோண்டு கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது உங்களுக்கே உங்களுக்குன்னு வாழ பழகிக்கோங்க. அடுத்தவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம என்னதான் அட்வைஸ் பண்ணாலும் அவங்க ஒற்றை மண்ணு தான் ஒட்ட போகுது. நீங்க வந்து வருத்தப்பட்டு ஐயோ இருக்கிறதுலே வந்து உண்மையை சொல்லட்டுமா, நீங்க என்ன வேணா நினச்சிக்கோங்க, மீனராசிக்காரன் மட்டும் உங்களுக்கு நண்பன் அமைஞ்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நீங்க பிளஸ்டு, அவ்வளவுதான். அவங்க வீட்டுல அந்த பையனோட அம்மா கவலைப்படுறாங்களோ இல்லையோ, உங்க ஃப்ரெண்டு கவலைப்படுவார் உட்காந்து மீனராசிக்காரர், ஐயோ என் ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆயிடுச்சு, ஐயோ கடவுள்கிட்ட போய் ஐயோ என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும்னு வேண்டக்கூடிய, நான் நல்லா இருக்கணும்னு வேண்டானா அது ரெண்டாவது விஷயம் தான். இந்த மாதிரியான ஆட்கள் தான் மீனராசிக்காரங்க. ஆனா இந்த தடவை உங்களையே தேவையில்லாம ஒரு மன சங்கடத்துக்குள் ஆளாக்குற மாதிரியான சூழல் அப்படின்றது நிகழப்போகுது. 8ஆம் இடம் வழுக்குதுங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கவனம் கவனம் கவனம். 4ஆம் இடம் இயங்கனால நிறைய, அதுவும் ஒரு காற்று ராசியா இருக்கனால நிறைய பேருக்கு பத்திர பதவியில நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 100 விழுக்காடு இடம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, இல்ல உங்க வீட்டுல இருக்கவங்களாவது புது வீடு கட்ட போறீங்க, புது இடம் வாங்க போறீங்க, இல்ல ஏதோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்க போகுது, இல்ல பூர்வீக சொத்து உங்க கைக்கு வரப்போகிறது, இல்ல நீங்க ஒரு பூர்வீக சொத்தை வச்சு அதன் மூலமாக ஒரு ஆதாயம் அடைய போகிறீர்கள். நிறைய கோவில் வழிபாடு கிடைக்க போகுது, நிறைய புனித யாத்திரை போறீங்க, நிறைய ப்ரமோஷன் கிடைக்க போகுதுங்க. வேலை மாற்றம் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு இருக்கு. 7.5 சனியில ஜெயிக்காத ஒருத்தர் கூட கிடையாதுங்க. என்னதான் 7.5 சனின்னு சொல்லி உங்களெல்லாம் டார்ச்சர் பண்ணாலும் ஒண்ணுமே இல்லை. லக்கு இந்த தடவை. ஏன்னா மீனராசி ஸ்தான பலத்தை இழந்துட்டார் சனி, அதனால ஒன்றும் பெருசா சனியோடைய எஃபெக்ட் எல்லாம் கொடுக்க போறதே கிடையாது. பார்வை பலத்துல கூட அப்படியே 2-3 பார்வையில குருவோட பலன் வந்து நல்லா தான் இருக்கு. என்னதான் 12ஆம் வீட்டுக்கு வந்து ராகு வந்து உட்காந்தா நேரா குரு அப்படி அபக்கா கழுத்தை பிடிக்கிறார் ராகுவோட கழுத்தை. ராசிநாதன் ஏ ஆளை என்ன அம்புழுக்கிறியா அப்படின்னு. அதனால ஒன்றும் கவலையெல்லாம் பட்டுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மீனராசிக்காரங்களுக்கு கவனமா மட்டும் இருக்கணும்.
ரொம்ப கவனமா இருக்கணும். யாரு எப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. 40 வயசாகி இன்னும் சின்ன பிள்ளையாவே இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க? அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்றதுல கரெக்டா அலர்ட்டா இருந்துக்கணும். எல்லாருமே நல்லவங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. யாரும் நல்லவங்க கிடையாது. அதே மாதிரி தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. யாருக்காவது காசு கொடுத்து நான் கொடுத்தேன் கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்லி சொல்லி காட்டாதீங்க. அதுவே பல பேருக்கு இரிட்டேஷனை கொடுக்கும். மீனராசிக்காரங்க இன்டெரக்ட் அந்த வேலையில நிறைய பண்ணுவீங்க. இந்த தடவை இதுல கொஞ்சம் கவனமாக இருந்தேன். ஏன் அன்னைக்கு கொடுத்தது நல்லா இருந்துச்சா, அன்னைக்கு கொடுத்த ஃபோன் நல்லா இருந்துச்சா, இதே கேட்டீங்கன்னா இந்த ஒரு படத்துல ரஜினி சொல்லுவார்ல, மாப்பிள்ள வரதான் சட்டை என்னதுன்னு 100 தடவை செந்தில் சொல்லிட்டு வரலாம். இதெல்லாம் மீனராசியோட சேர்ந்த கேட்டகரியா இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்கள். அது சில பேருக்கு ஒரு இரிட்டேஷனை கொடுக்கும். கண்டிப்பாக நகைச்சுவைக்கு சொல்லலை, நயமா நடந்துக்கங்கன்னு சொல்றேன். ஏன்னா இந்த இடத்தில் இந்த ஏழரை சனியில கூட உங்களை பார்த்து இந்த 12 ராசியில கண்ணேர் விழுகக்கூடிய முதன்மை ராசி மீனராசி தான். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை பார்த்து அடுத்தவன் வயித்தெரிச்சல் படுற மாதிரி யாருமே படலைங்க. இதாங்க உண்மை. ஆனா உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க அப்பாவியா வெள்ளந்தியா இருக்கீங்க. ஆனா நிறைய வயித்தெரிச்சல் பிடிச்சவங்களாம் உங்களுக்கு சுத்தி இருக்காங்க. அதை களைவதற்கான களை புடுங்கிறதுக்கான வேலையைத்தான் என்ன பண்ண போறாரு உங்க ராசிநாதன் போய் பண்ண போறாரு. குரு அந்த வேலையை பண்ண போறாரு. சோ 4ஆம் இடம் வழுக்க போகிறது. 8ஆம் இடம் மறைந்த விஷயத்த சொல்றது, நிறைய மறைப்பொருள் ஞானம் கிடைக்கிறது, நிறைய பொருள் வயப்படுதல், நிறைய தேட போறீங்க, நிறைய பயணங்கள் இருக்க போகுது. 7க்கு 2 இருக்காலும் நிறைய மனைவியின் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகுது, கணவன் மூலமாக ஆதாயம் கிடைக்க போகுது. நிறைய மீனராசிக்காரர்களுக்கு பணம் வரப்போகுது. என்னதான் ஏழரை சனி எட்டரை சனியா இருந்தா கூட உங்களுக்கு மட்டும் காசு மேல காசு வந்து நீங்க இருக்க போறீங்க. தயவு செஞ்சு வெளியில சொல்லாதீங்க. நீங்க ஒரு LIC bond எடுத்தா நீங்க ஏஜென்ட்டாவே இருக்க மாட்டீங்க. ஆனா 40 LIC ஏஜென்ட்டுக்கு நீங்களே ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருவீங்க, பண்ணு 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 பண்ணுன்னு சொல்லிட்டு. அதனால உங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா? கிடைக்காது. இனிமே என்ன பண்ண போறோம், நமக்கு ஆதாயம் கிடைக்கிற மாதிரியான வேலையெல்லாம் பண்ண போறோம். சோ அதனால கொஞ்சம் அப்படியே வந்து ஒரு 4 வீடு தள்ளி நம்ம புதன் வீட்டுல தான் உட்காந்துருக்காரு குரு. அப்ப என்ன பண்ணுவாரு, உங்களை இந்த தடவை கால்குலேட்டிவ் மைண்டோ மாத்துவார். அப்ப சுத்தி இருக்கிறவங்களுக்கு இத்தனை நாள் இப்படி இல்லையே, திடீர்னு என்ன இவன் முழிச்சுக்கிட்டானா அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையை வந்து குரு கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. ஒரு வகையில அது பிளஸ் தான், ஒரு வகையில அது உங்களுடைய இயல்புக்கு அப்பாற்பட்ட தாக்கங்களையும் விளைவுகளையும் நிதான இழப்பையும் இந்த தடவை குரு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். உடல்நிலையில் அதீத அக்கறை தேவை. தொற்று வியாதிகள் மூலமா வரக்கூடிய சின்ன சின்ன உபத்திரங்கள் உங்களை தோண்டும். எஸ்பெஷலி தொண்டையெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி ENT பிரச்சனைல கவனமா இருக்கணும். கால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அங்கதான் போய் ராசிநாதன் வீட்டுலதான் உட்கார்ந்துருக்காரு சனி. கால் சம்பந்தப்பட்ட இடத்துல ரொம்ப பாத்துக்கணும். நிறைய பேருக்கு காஃப் மசில் பிடிக்கும். முதுகு தண்டுவடத்துக்கு பின்னாடி இருக்கிற இடம்லாம் ரொம்ப அப்படியே வலி வரதுக்கான நேரம்லாம் இருக்கு. பல்லு கண்ணு கண்டிப்பா பாத்துக்கணும். இதெல்லாம் பாத்துக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் இந்த தடவை வரக்கூடிய குரு பெயர்ச்சியில உங்களுக்கு இனிமையான பொற்காலம் ஆரம்பிக்கிறத நீங்க கண் கூட உணர்வீங்க. நிறைய லேண்ட் வாங்க போறீங்க, இடம் வாங்க போறீங்க, சொத்து சேர்க்க போறீங்க, காசு சேர்க்க போறீங்க, சேமிப்பு உயர போகிறது, பாண்டு வாங்க போறீங்க, பிள்ளைகளுடைய படிப்பு நல்லா இருக்கு, இடம் மாற்றம் நிகழ போகிறது, அம்மா மூலமா அம்மா வழி ஆதாயம் கிடைக்க போகுது, அப்பா வழி சொத்து கிடைக்க போகுது, அண்ணன் தம்பி எல்லாம் நல்லா இருக்க போறாங்க, எல்லாமே நல்லா இருக்குங்க. அடுத்தவர்களை எடை போட்டு பார்க்கக்கூடிய இடத்தில் மட்டும் கவனமாக இருந்து விட்டீர்களே ஆனால், தேவையில்லாம நட்பு வட்டத்தில் மாட்டிக்கொண்டு உங்களுடைய எனர்ஜியை வீண் பண்ணாம இருந்தீர்களே ஆனால், உங்களுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கான முகாந்திரங்களை பயன்படுத்திக்கிட்டீங்க ஆனால் இந்த வரக்கூடிய பெயர்ச்சி உங்களுக்கு மிக மகத்துவமான பயிற்சியாக அமைய போகிறது. மற்றபடி எல்லாம் சூப்பருங்க, ஒண்ணுமே நெகட்டிவ்னு சொல்றதுக்குலாம் ஒண்ணும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. நிறைய பேர் ஃபாரின் டிராவல் மேற்கொள்ள போறீங்க. அட்லீஸ்ட் தொலைதூர மாநிலமாவது போயிட்டு வருவீங்க. 12ஆம் இடம்ன்றாலே ஃபாரின் டிராவல் இல்ல அடுத்த மாநிலத்துக்கு போறது, நிறைய டிராவல் பண்ணக்கூடிய இடத்தெல்லாம் கிரியேட் பண்ணி கொடுத்துரும் இந்த தடவை மீனராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி. நிறைய ரகசியங்கள்லாம் வெளிப்பட போகுது, மகான்களுடைய தரிசனம் கிடைக்க போகுது, ஜீவ சமாதியெல்லாம் போய் வழிபட போறீங்க, நிறைய ஞானிமார்களுடைய ஆசி கிடைக்க போகுது, திருவண்ணாமலை போயிட்டு வர போறீங்க. எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க போயிட்டு வந்தா. நிறைய பேருக்கு சும்மா உங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டு வா போயிட்டு வரலாம், திருவண்ணாமலை சுத்தி பார்த்துட்டு வர போறீங்க. அங்க இருக்கிற சித்தர்கள் மூலமாக, அங்க இருக்கிற ரிஷிகள் மூலமாக உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சு உங்களை ஆசி வழங்க போறாங்க. நிறைய இன்ட்யூஷன் கிரியேட் ஆக போகுதுங்க. சனினாலே இன்ட்யூஷன் தான். அதுவும் குருவோட வீட்டுல இருக்கும்போது பயங்கரமான ஆத்ம ஞானம் அதிகரிக்க போகுது. நான் சொல்லும் போது நீங்க நம்ப மாட்டீங்க, ஆனா நீங்க உணரும் போது உங்களுக்கு தெரியும். நிறைய பேரு, நிறைய உங்களோட குலதெய்வம் உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துல இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கு முன்னாடி வந்து நிக்க போகுது. சூப்பரான டைம் பீரியடுங்க. இதை குறித்து மீனராசிக்காரன் கவலைப்பட்டுக்க வேணாம். ஒரே ஒரு வேலை என்ன பண்ணணும்னா, நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு, உங்க குடும்பம் உண்டு, உங்க குழந்தை உண்டுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா இந்த பயிற்சி உங்களுக்கு மகத்தான பயிற்சி. இல்லை அப்படின்னா உங்களால் மற்றவர்களுக்கு மகத்தான பயிற்சி அப்படிதான் சொல்ல முடியும். நான் வேற என்ன சொல்றது? அதனால அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. மீனராசியில இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பலாபலன் ஒரே வழியில சொல்லணும் அப்படின்னா, இந்த தடவை கடன் அனைத்தும் அணைய போகிறது, பயங்கரமான ப்ரமோஷன்லாம் கிடைக்க போகுது, காதல் இனிக்க போகிறது. இது வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரி, என் பொண்டாட்டிக்கு ஒரு மாதிரி அப்படி இப்படி முட்டிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் இந்த தடவை என்ன ஆக போகுது, இளமை திரும்புதே இருக்க போறீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரமே ரொம்ப ஸ்பெஷலுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா காமதேனுவோட நட்சத்திரம் அது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன கிடைக்க போகுது அப்படின்னா ஜாக்பாட் அடிக்க போகுது. சனியோட நட்சத்திரத்துல சனி போய் அமரக்கூடிய அந்த காலகட்டம் மூலம் வேலை வந்து அதிகரிக்க போகுது. வேலைகள் மூலமா உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது, உங்களுக்கு ஒரு அடையாளம் கிடைக்காது, புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது, அடுத்த லெவலுக்கு போக போறீங்க, சூப்பரா இருக்க போறீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கெல்லாம் இருக்கிற நட்சத்திரத்திலே நடுநாயகமா இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு காமதேனுன்னு பேரு. அப்ப இது வரைக்கும் காமதேனுவா நீங்க மத்தவங்களுக்கு இருந்தீங்க, இனிமே காமதேனுவோட அருள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதனால சூப்பரா இருக்க போகுது உத்திரட்டாதி நட்சத்திரம். அடுத்த ரேவதி நட்சத்திரம் உங்களுடைய அறிவால், உங்களுடைய ஆளுமையால், உங்களுடைய திறமையால், உங்களுடைய மதிநுட்பத்தால் முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. வேலை மாறுதல் நடக்க போகுது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய படிக்க போறீங்க, நிறைய சிந்திக்க போறீங்க, நல்லா உழைக்க போறீங்க. பயங்கரமான will power increase ஆக போகுது. புதிய தொழில் முனைவோர் ஆவதற்கான தகுதிகள் அனைத்தும் கிரியேட் ஆக போகுது. வீட்டுல உட்காந்து 1க்கு 2 தொழில் பண்ண போறீங்க. சூப்பரா இருக்க போகுது இந்த தடவை மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. வரக்கூடிய நாட்களில் எல்லாமே இப்படிப்பட்ட நிறைய உங்கள் ராசி எப்படிப்பட்டதாக இருக்கும், இந்த மாதம் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய ஜோதிட தகவல்களோடும் சில சில ஆன்மீக குறிப்புகளோடும் நான் உங்களை சந்திக்க காத்துக்கிட்டே இருக்கேன். மறக்காம Iraiva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. பெல் பட்டனை நீங்க கிளிக் பண்ணாதான் நாங்க போடுற எல்லா வீடியோவும் உங்களை நோக்கி வரும். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டு, ஜோதிடம் சம்பந்தப்பட்டு கேள்விகள் இருக்குமே ஆனால் அதில் கமெண்ட்ல எழுதுங்க. எங்களால முடிஞ்ச சொல்யூஷனை வீடியோ வாயிலாக உங்களுக்கு தரும். நன்றி, வணக்கம்.